Problems equal to promotion. எவ்வளவு ப்ராப்ளத்தை நீ சந்திக்கிறியோ, எவ்வளவு அவமானங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறியோ, எவ்வளவு வேதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறியோ, எவ்வளவு தனிமையை சந்தித்திருக்கிறியோ, எவ்வளவு துரோகங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறியோ, எவ்வளவு நம்பிய மனிதர்களால நீ அவருடைய சுபாவம் மாறுறதால நீ கண்ணீரோடு இருக்கியோ, ஆண்டவர் சொல்றாரு, உன்னை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போறேன், உன்னை அடுத்த லெவலுக்கு ப்ரொமோஷனுக்கு கொண்டு போறதுக்கான பாதையா இருக்கதா கர்த்தர் சொல்றாரு. நானே உன்னை உருவாக்கின கர்த்தர், உன்னை ஏற்ற காலம் வரும் வரைக்கும் உன்னை உயர்ந்த ஸ்தலங்களை வைக்க இன்னைக்கு நான் உன் கூட பேசியிருக்கிறேன். கவலைப்படாதீங்க. இன்னைக்கு எதுக்கு நான் இதை பேசி கொண்டிருக்கிறேன் தெரியுமா? நிறைய பிரச்சனைகள் வருது, அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு கிறிஸ்டியானிட்டிக்கு தெரியல. பிரச்சனைகளை எப்படி பார்க்கணும்னு நம்மளுக்கு தெரியல. சில பேர் சொல்றாங்க, பிரச்சனை வந்து பிசாசு தான் பிரதர் பண்ணிட்டான். சில பேர் சொல்றாங்க, எங்க வீட்டுல பில்லி சூனியம் பண்ணிட்டாங்க, ஆனால் தான் பிரச்சனை. சில பேர் சொல்றாங்க, இல்ல இல்ல பிரதர், என் ஜபம் சரியில்லை, அதனால தான் இந்த பிரச்சனை. இல்ல இல்ல இந்த பிரச்சனை, இல்ல இல்ல நான் செஞ்ச ஊழியம் சரியில்லை, அதனால தான் இந்த பிரச்சனை. இல்ல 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 உன் கிரியை வச்சு, நீ பண்ற ஜபத்தை வச்சு, நீ பண்ற ஊழியத்தை வச்சு உன்னை ஆசீர்வதிக்கல. அவர் நல்லவரா இருக்கிறதால உன்னை ஆசீர்வதிச்சிருக்கிறா, அவர் வல்லவரா இருக்கிறதால உன்னை ஆசீர்வதிச்சிருக்கா, அவர் தாராளம் குணமுள்ளவராக தான் உன்னை ஆசீர்வதிச்சிருக்காரு. இன்னைக்கு நீ நல்லதா இருக்குது, நாளைக்கு மாறந்தா மாறி மாத்தி பார்த்த அவர் மனுஷன் அல்ல, அவர் நல்லோர் மேலும் பொல்லோர் மேலும் கிருபையின் வரங்களை கொடுத்த ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து என்ன பார்த்து சொல்றாரு? என்ன துன்பம் வந்தாலும், என்ன உபத்திரம் வந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதி சீக்கிரத்தில் நீங்கும். இந்த லேசான உபத்திரவம் வரப்போகிற கன மகிமைக்கு ஈடாகாதுன்னு சொன்ன ஆண்டவர் இன்னைக்கு யார் யாரெல்லாம் என்னென்ன பிரச்சனை வழியில கடந்து கொண்டிருக்கிறோம், இந்த நாள் உன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொடுத்து கர்த்தர் உனக்கு புதிய பாதை நடத்துகிறா. நம்ம மாத்த கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம்.